ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரவண்யா பேசுகிறேன். இப்போது சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு பிரச்சனையும் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி ஏற்பட ஆரம்பிக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க, பெரியவங்க வரைக்கும் சர்வசாதாரணமாக அடிக்கடி சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே இந்த ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னா நீர்க்கடுப்பு, நீர் சுருக்கு, யூரின் போகிறப்ப எரியிறது, யூரின் போகிறப்ப கடுத்துக்கிட்டு வலிக்கிறது, இது எல்லாமே ரொம்ப உஷ்ணம் அதிகமாக இருக்கிறப்போ நம்மளுடைய உடம்புல வந்து நீர்ச்சத்து குறையிறப்போ யூரின் பிரச்சனை ட்ரபிள் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இது வந்து அப்படியே நம்ம விட்டுட்டே இருந்தோம், சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணலை அப்படின்னா யூரினரி இன்ஃபெக்ஷனாக நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும். யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆனதுக்கப்புறமும் அதை நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா பிளாடரே ஃபுல்லாக நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும், சிஸ்டைட்டிஸ் கண்டிஷனில் நம்மளுக்கு கொண்டு போய் விட்டுரும். அப்போது இந்த நீர் சுருக்கு, நீர் கடுப்பு, இந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அது வந்துருச்சு அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி இப்போது பார்ப்போம். அதே மாதிரி இந்த நீர் சுருக்கு, நீர் கடுப்பு, யூரின் போகிறப்ப வலி, எரிச்சல் எல்லாமே எதனால் ஏற்படுது அப்படின்னா வெயில் காலத்தில் நம்ம சரியான அளவு தண்ணி குடிக்காமல் பாடி ஹீட் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி உருவாக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி உடம்புல வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை சத்து, சுகர் சத்து உடம்புல ரத்தத்துலேயோ நம்மளுக்கு நார்மலாக இருக்க அளவை விட்டுட்டு குறைஞ்சி போகக்கூடிய நிலைமையிலையும் நம்மளுக்கு நீர் சுருக்கு, நீர் கடுப்பு ஏற்பட ஆரம்பிச்சிரும். அதிகமாக காரமான பொருட்கள் வந்து வெயில் காலத்தில் நம்ம இஷ்டப்பட்டு சாப்பிட்றதுனாலையும் இந்த நீர் சுருக்கு நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிரும். யூரின் போகிறப்ப கடுப்பு, எரிச்சல் எல்லாமே ஏற்பட ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி அதிகமாக மது பழக்கம் இருந்தாலும் ஆல்கோஹால், பிராந்தி, விஸ்கி இந்த மாதிரி ஏதாவது அதிகமான அளவில் எடுக்கிறதுனாலையும் நம்மளுக்கு இந்த மாதிரி யூரின் போகிறப்ப எரிச்சல், கடுப்பு எல்லாமே ஏற்பட ஆரம்பிச்சிரும். தொடர்ந்து ரெண்டு நாள் மூணு நாள் தூங்காமல் அப்படியே கண் விழிச்சிட்டே இருக்கிறது, முழிச்சிட்டு இருக்கிறது, நைட் சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதனாலையும் நம்மளுக்கு நீர்க்கடுப்பு, நீர் சுருக்கு பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் அதிக நேரம் வெயிலில் திரிஞ்சிட்டு இருக்கோம், வெயிலில் வந்து தண்ணி குடிக்காமல் சுற்றிட்டு இருக்கோம், அலைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு இந்த நீர் சுருக்கு பிரச்சனை வந்து ஏற்பட ஆரம்பிச்சிரும். இந்த நீர் சுருக்கு வராமல் பார்த்துக்கிறதுக்கு உணவில் ஃபஸ்ட்டு நம்ம வாழைத்தண்டு, பீட்ரூட்டு, கேரட்டு, கீரை, முள்ளங்கி இதெல்லாமே நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். இதை தாண்டி மோர், இளநீர் இதெல்லாமே நம்ம டெய்லி எடுத்துகிட்டு வர்றப்போ இந்த மாதிரி யூரினரி இன்ஃபெக்ஷன், நீர் சுருக்கு, நீர்க்கட்டு, நீர்க்கடுப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் நம்மளுக்கு தடுக்கும். இந்த மாதிரி நீர் சுருக்கு, நீர்க்கட்டு, நீர்க்கடுப்பு இந்த மாதிரி நம்மளுக்கு யூரின் போகிறப்ப வலி, வேதனை இதெல்லாம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா மீன், கோழி, கருவாடு, காரம் சார்ந்த உணவுப் பொருட்கள், ஊறுகாய் இதெல்லாமே கொஞ்ச நாளைக்கு நம்ம கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். தவிர்த்துட்டு மோர் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா ஒரு நாள்லேயே நம்மளுக்கு கடுத்துட்டு போகிற யூரின் நீர் சுருக்கு எல்லாமே நம்மளுக்கு சரியாக போயிடும். அதுக்கப்புறம் இளநீரில் வந்து தேன் கலந்தோ இல்லாட்டி பனங்கற்கண்டோ கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலும் உடனே நம்மளுக்கு யூரின் போகிறப்ப வலி இருக்கிறது, எரிச்சல் இருக்கிறது உடனே நம்மளுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த யூரின் வந்து ரொம்ப கடுத்துக்கிட்டு எரிச்சலோடு இறங்குச்சு அப்படின்னா லெமன் ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் யூரின் கடுத்துட்டு போகிறது எல்லாமே நம்மளுக்கு சரியாயிரும். அதே மாதிரி லெமன் ஜூஸில் வந்து நம்ம தேன் கலந்தும் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். அதனாலையும் நம்மளுக்கு யூரின் நல்லா நம்மளுக்கு ஃப்ரீயாக போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா வந்து கிரேப் ஜூஸ் குடிக்கலாம். திராட்சை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திராட்சை பழத்தையும் நல்லா இனிப்பான திராட்சையை எடுத்து நம்ம ஜூஸ் மாதிரி எடுத்து அதுலேயும் கொஞ்சோண்டு நம்ம தேன் கலந்து குடிச்சிட்டு வரப்பையும் இந்த மாதிரி யூரின் கடுத்துட்டு போகிறது, எரிச்சலோடு போகிறது நம்மளுக்கு பரிபூர்ணமாக சரியாக போயிடும். அதுக்கப்புறம் உடம்பு வந்து சூடு ரொம்ப அதிகமாகி அதனாலையும் நம்மளுக்கு நீர் சுருக்கு ஏற்பட்டது அப்படின்னா ஒரு நாள் இல்லாட்டி ரெண்டு நாள் நம்ம பழைய சோறு, பழைய சோறு தண்ணி, அதுக்கு கடிச்சிக்கிறதுக்கு நம்ம வெங்காயம் இந்த மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு நீர் சுருக்கு சரியாக போயிடும். அந்த பழைய சோறு சாப்பிட்றப்போ அதில் மோர் ஊற்றி சாப்பிடுங்க. இதெல்லாம் உடம்புக்கு வந்து உஷ்ணத்தை குறைக்கும், உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனாலேயும் யூரின் நம்மளுக்கு கடுத்துட்டு எரிச்சலோடு இறங்குச்சு அப்படின்னா பரிபூர்ணமாக நம்மளுக்கு சரியாயிரும். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு உடம்பு ரொம்ப அதிக ஹீட்டாக இருக்கும்போது சோத்துக்கத்தாழை இருக்கு இல்லையா, அதை எடுத்து அந்த மேல் தோலை ஃபுல்லாக சீவிட்டு அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து நல்லா ஒரு ஏழு தடவை நல்லா சுத்தமான நீரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஜெல் கொஞ்சம் லைட்டாக நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து ஒரு ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உடனே நம்மளுக்கு யூரின் கடுத்துட்டு போகிறது, எரிச்சலோடு போகிறது எல்லாமே நம்மளுக்கு சரியாயிரும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை தாண்டியும் நம்மளுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, சிஸ்டைட்டிஸ் இருக்குது, அந்த மாதிரி பட்சத்தில் நெருஞ்சி முள் எடுத்து கஷாயம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட யூரினரி இன்ஃபெக்ஷன்னாலும் நம்மளுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். சிஸ்டைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஆறு மாதமாக இருக்குது, எட்டு மாதமாக இருக்குது, திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக எனக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இந்த யூரினில் ஏற்படக்கூடிய வலி, கடுப்பு எல்லாமே உங்களுக்கு முற்றிலும் சரியாயிரும்.